ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் அமேசான் காடுகளை பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் அதே அமேசான் காட்டில் வாழ்கிற விலங்குகளை பற்றி ஒரு ஆழமான கண்ணோட்டமாக நாம பார்த்துடலாம். ரொம்ப நாள் ஆச்சுல வீடியோ போட்டு, இன்னிலிருந்து நம்ம சேனலில் எப்பயும் போல் ரெகுலராக வீடியோ வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பூமியோட நுரையீரல்னு சொல்லப்படுற அமேசான் காடு ஒரு காடு மட்டும் இல்லைங்க, நம்ம பூமிக்கு சுமார் இருபது பெர்சன்டேஜ் ஆக்சிஜனை உற்பத்தி செய்யற ஒரு உயிருள்ள சுற்றுச்சூழல் அமைப்பு. இந்த பிரம்மாண்டமான அமேசான் காடு கார்பன் டை ஆக்சைடை முடிஞ்ச அளவுக்கு உறிஞ்சி எடுத்து ஆக்சிஜனை கொடுத்து பூமியோட வெப்பநிலையை சீரா வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இதை நம்பியே அங்க பல வகையான உயிரினங்கள்லாம் வாழ்ந்துட்டு வருது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா எமர்கண்ட் லேயர். இந்த எமர்கண்ட் லேயர்னு சொல்லப்படுற வானுயர்ந்த மரங்கள்ல தான் ஹாப்பி ஈகிள்னு சொல்லப்படுற பெரிய வகை கழுகுகள்லாம் இங்க வாழ்ந்துட்டு வருது. கெனோபி லேயர்னு சொல்லப்படுற உச்சி கிளைகள் தான் இந்த காட்டுல உயிரோட்டமான பகுதி. அங்கதான் பல வகையான குரங்குகளும் கிளிகளும் அங்க வாழ்ந்துட்டு வருது. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோம்னா அதோட இடையடுக்கு பகுதிகள் இருக்குல்ல, அங்க சூரிய ஒளி மிக கம்மியாவே இருக்கும். அந்த இடத்துல ஜாக்வார்னு சொல்லப்படுற வேட்டை விலங்குகள் எல்லாமே பதுங்கி இருக்குமா. கடைசியா பார்க்க போறது அதோட தரைப்பகுதி. அந்த இடத்துல அதோட இலைகள் எல்லாம் மக்கி அதுக்குள்ள பூஞ்சைகள், பூச்சிகள், அப்புறம் சின்ன சின்ன வகையான எறும்புகளும் பாம்புகளும் டார்பீஸ்ன்னு சொல்லப்படுற விலங்குகள் எல்லாமே அங்க இருக்கும். இந்த சிக்கலான அமைப்புகள்ல மில்லியன் கணக்கான ஆண்டுகளா உயிரினங்களோட உறைவிடமும் அதுக்கு பாதுகாப்பும் அளிக்குது. ஃபர்ஸ்ட் நாம ஜாக்வாரை பத்தி பார்த்துடலாம். ஜாக்வார்னாலே உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும்ல, இது ஒரு வகையான பூனை இனம் தான். சொல்லப்போனா இது அமேசான் காடோட அரசன்னே சொல்றாங்க. இந்த பூனை இனத்துக்கு அதோட தாடையோட சக்தி நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதோட திறன் ரொம்பவே அதிகமா இருக்கும். எந்த அளவுக்குன்னா ஒரு ஆமையோட ஓடு இருக்குல்ல, அதை ரொம்ப ஈஸியாவே உடைச்சிருமா. இந்த ஜாக்வார் இருக்குல்ல, அது எப்பவுமே தனிமையை தான் விரும்புமா. தரைகள்ல மட்டும் இல்லாம தண்ணிலையும் போயிட்டு நீர்நிலங்கள்லயும் போயிட்டு அது வேட்டையாடி சாப்பிடுமா. சரி, இதோட முக்கிய பங்கு அப்படி என்னதான் கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற ஜாக்வாரோட எண்ணிக்கையை வச்சு அமேசான் காடு எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்குன்றத நம்மளால கணிக்க முடியும்னு சொல்றாங்க. அடுத்ததா இங்க வாழ்ற பிங்க் ரிவர் டால்பினை பத்தி பாத்துடலாம். பொதுவா இங்க இருக்கிற டால்பின் எல்லாம் நன்னீர்ல வாழ்ற மிகப்பெரிய டால்பின் இனமா இருக்குமா. இதோட இளஞ்சிவப்பு நிறம் இருக்குல்ல, அது இயற்கையா வராம அதோட வயது முயற்சி காரணமாகவும் அதுக்கு ஏற்பட்ட காயங்கள்னாலையும் அதனால வர வடுகள்னாலையும் அந்த கலர் உருவாகுதான். இதோட கழுத்து பகுதியில எலும்புகள் இல்லாதனால இதனால நூத்தி எண்பது டிகிரி வரைக்கும் தன்னோட தலையை திருப்பி பார்க்க முடியுமா. இப்படி இருக்கிறதுனால வெள்ளம் சூழ்ந்த பகுதியில கூட அதோட இரைய ஈஸியா அதனால கண்டுபிடிக்க முடியுமா. அடுத்ததா மக்காவுன்னு சொல்லப்படுற கிளிகளை பார்த்துடலாம். இதோட தனித்துவமே அதோட உடம்புல கண்ணை பறிக்கிற வன்மையான இறகுகள் இருக்கும். மற்ற பறவைகளை விட இதுக்கு கொஞ்சம் அறிவு ஜாஸ்தினே சொல்லலாம். மனுஷங்க மாதிரியே இதோட வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு துணையோட தான் வாழுமா. இதோட சக்தி வாய்ந்த அலகுகள் இருக்குல்ல, அதன் மூலியமா மரத்துல ஏறுறதுக்கு மூணாவது கால் போலவும் அதனோட இரைகளை ஈஸியா உடைக்கிறதுக்கும் பயன்படுதான். அடுத்ததா ஸ்லோத்துன்னு சொல்லப்படுற ஒரு வகையான பாலூட்டியை பத்தி பாத்துடலாம்.
இந்த விலங்கை நீங்க நிறைய பேர் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. உலகத்திலேயே மிக மெதுவான பாலூட்டி இனம் தாங்க இது. இது தன்னோட வாழ்நாள பெரும் பகுதியா மரத்துல தலைகீழாக தொங்கி தான் வாழுதான். இதோட மெட்டாபாலிசம் மெதுவா இருக்கிறதுனால அந்த ஆற்றலை சேமிக்கிறதுக்கு இது மெதுவான வாழ்க்கை முறையை கையாளுது. சரி, இது இந்த அளவுக்கு மெதுவா இருக்கே, எல்லா விலங்கும் இதை ஈஸியா வேட்டையாடும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதோட தோல்ல வளர்ற பாசி இருக்குல்ல, அதை வச்சு தன்னோட வேட்டையாடல்கிட்ட இருந்து மறைஞ்சு வாழுதான். அடுத்ததா இங்க இருக்கிற தவளை இனங்களை பத்தி பாத்துடலாம். இந்த தவளை இனங்கள்ல அதிகமா அங்க காணப்படுறது பாய்சன் டாட் ஃப்ராக் தாங்க. நீங்க நிறைய படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு தவளை எடுத்து அதோட உடம்புல ஊசியை குத்தி அதை வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு விஷத்தன்மையுடையது. இதை ஏதாச்சும் ஒரு விலங்கு வேட்டையாட வந்துச்சுன்னு வச்சுங்களேன், திடீர்னு அதோட உடம்புல பளபளப்பான நிறங்கள்லாம் உண்டாகுமா. அந்த நிறங்கள் மூலமா என் உடம்புல நிறைய விஷம் இருக்கு, என்கிட்ட இருந்து தள்ளியே இருன்னு சொல்லி எச்சரிக்கை பண்ற மாதிரி இருக்குமா. சரி, இதுக்கு இவ்வளவு விஷத்தன்மை எங்க இருந்து கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா அதுங்க சாப்பிட்ற விஷ எறும்புகள்ல இருந்தும் பூச்சியில இருந்துமே கிடைக்குதான். இந்த தவளை இனங்களை பயன்படுத்திய பழங்குடி மக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க தன்னோட அம்புல அதை யூஸ் பண்ணி வேட்டையாட பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததா எலக்ட்ரிக்கல்னு சொல்லப்படுற ஒரு வகையான மீன்களை பத்தி பார்த்துடலாம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா எலக்ட்ரிக் ஃபிஷ்ஷுங்க. இந்த மீனுக்கு பக்கத்துல போனாலே அதுக்கு ஏதாச்சும் ஆபத்துன்னு தோணுச்சுன்னா அதோட உடம்புல இருந்து சுமார் அறுநூறு வால்ட் மின்சாரத்தை இது உற்பத்தி பண்ணுமா. இந்த அளவு மின்சாரம் ஒரு குதிரையை கூட ஈஸியா சாச்சிட முடியும். இந்த சக்தியை பயன்படுத்தி தான் இதோட இரையை இது வேட்டையாடவும் தன்னை இரையாக்க வரவங்கள்ட்ட இருந்து இது பாதுகாத்துக்குது. சரி, இவ்வளவு விலங்கு சொல்லிட்டே அனகொண்டாவை பத்தி இன்னும் சொல்லலைன்னு கேட்டீங்கன்னா அடுத்ததா நம்ம பாத்துடலாம். பொதுவா இந்த அனகொண்டா எல்லாமே நீர்நிலைகள் தான் ஆதிக்கம் செலுத்தி வருமா. இங்க இருக்கிற அனகொண்டாக்கு எல்லாத்துக்கும் சுவாசிக்கிறதுக்கு நாசி துவாரங்களும் கண்களும் தலைப்பகுதியில இருக்கிறதுனால அதோட முழு உடம்பையும் தண்ணிக்குள்ள வச்சுட்டு தண்ணிக்கு மேல தலையை மட்டும் வச்சுட்டு அதோட இரைய ஈஸியா கண்காணிக்க முடியும். அப்படி ஏதாச்சும் ஒரு இரையை பார்த்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை அப்படியே பிடிச்சி தன்னோட சக்தி வாய்ந்த உடம்பால அதை அப்படியே சுத்தி மூச்சு திணற வச்சு அதை கொன்னு அப்படியே அதை முழுங்கிரும். கிட்டத்தட்ட நீங்க சினிமால பார்த்த மாதிரி தான். அதோட தாடை எலும்புகள் இருக்குல்ல, அதுல நெகிழ்வுத்தன்மை இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய விலங்கா இருந்தாலும் அதனால ஈஸியா முழுங்க முடியுமா. சொல்லப்போனா ஒரு மானையே அதனால முழுங்க முடியும். அப்படி அவ்வளவு பெரிய விலங்கை இது சாப்பிட்டுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு மாசம் அளவு கூட அதனால சாப்பிடாம இருக்க முடியுமா. இப்படி வாழ்ற இந்த அனகொண்டா இருக்குல்ல, அது இனப்பெருக்கத்துக்காக ஒரு பெண் அனகொண்டாவை சுத்தி பத்துக்கும் மேற்பட்ட ஆண் அனகொண்டாக்கள் எல்லாமே ஒரு பந்து போல அமைப்பை உருவாக்குமா. இது அதுங்களுக்குள்ள இருக்கிற போட்டினே சொல்றாங்க. இந்த போட்டி பல வாரங்களா நீடிக்குமா. அதுல எந்த அனகொண்டா ஜெயிக்குதோ அது கூட தான் இது இனப்பெருக்கம் வச்சுக்கிறோமா. அப்படி இனப்பெருக்கம் வச்ச பிறகு பொதுவா மற்ற பாம்புகளை போல இது முட்டையை தரையில போட்டு அதை பாதுகாக்காம அந்த முட்டைகளை தன்னோட உடம்புக்குள்ளே வச்சுக்கிட்டு அதுல இருந்து குட்டி வெளியே வந்த பிறகு அது கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச பிறகுதான் உலகத்தையே பார்க்க வருமா. ஏன் இப்படி பண்ணுதுன்னா தன்னோட வாழ்நாள்ல முக்காவாசி நீர்நிலையில கழிக்கிறதுனாலதான் இந்த மாதிரி இது பண்ணுது. சொல்ல போனா அங்க இருக்கிற பெண் அனகொண்டாக்கள்லாம் இருக்கு இல்லையா, அது ஆண்களை விட பல மடங்கு பெருசா இருக்குமா. அதுலயும் சில சமயம் எல்லாம் இனப்பெருக்கத்துக்கு பிறகு அதுக்கு உடம்புல சக்தி கிடைக்க இனப்பெருக்கம் பண்ண ஆண் அனகொண்டாவே இது சாப்பிட்டுருமா. அடுத்ததா இங்க வாழ்ற சின்ன சின்ன உயிரினங்களை பத்தி நாம பாத்திரலாம்.
ஃபர்ஸ்ட் கண்ணாடி தவளை. பாய்சன் ஃப்ராக்ஸுக்கு அடுத்து இங்க வாழ்ற கண்ணாடி தவளைகள் தான் பெருமளவு காணப்படுது. இதுக்கு ஏன் கண்ணாடி தவளைன்னு பேர் வச்சாங்கன்னா, இதோட வயிற்று பகுதியில் இருக்க தோல் எல்லாத்துலயும் ஒளி ஊடுருவி செல்றதுனால அதோட இதயத்தையும் கல்லீரலையும் மற்றும் சில வகையான உள்ளுறுப்புகளையும் டைரக்டா நம்மளால பார்க்க முடியுமா. அடுத்ததா இருக்கிறது பசிலிக் பல்லி. இதை இயேசு கிறிஸ்துவோட பள்ளின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம டிஸ்கவரி சேனல்ல நிறைய வீடியோ பார்த்துருப்போம். தண்ணிக்கு மேல ஒரு வகையான பல்லி ரெண்டு காலை பயன்படுத்தி ஓடிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த பல்லி தாங்க இது. இதுக்கு ஏதாச்சும் ஆபத்துன்னு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், அதோட பின்னங்காலை பயன்படுத்தி தண்ணிக்கு மேல பயங்கரமா ஓடுமா. இது போக இலைவெட்டி எறும்புன்னு ஒரு இனம் இருக்கு. பொதுவா இது மரத்துல இருக்க இலை எல்லாத்தையும் வெட்டிட்டு அதோட கூண்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அதை மக்க வச்சு பூஞ்சைகளை உருவாக்கி அதை சாப்பிட்டு தான் உயிர் வாழுதான். சொல்லப்போனா உலகத்துல மொத விவசாயிகள்ல ஒரு இனமா இந்த இலைவெட்டி எறும்புகளை சொல்றாங்க. அடுத்ததா பார்க்க போறது ஹவுலர் மங்கி. அமேசான் காட்டுல நிலத்துல வாழ்ற விலங்குகள்ல சத்தமான விலங்கு இதுதாங்க. இது ஒரு டைம் ஊழ விட்டுச்சுன்னு வச்சுங்களேன், சுமார் அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த சத்தம் கேட்குமா. இந்த சத்தத்தை வச்சு தன்னோட துணைகளுக்கும் குழந்தைகளுக்கும் அதுங்களோட எல்லைகளையும் வாழ்விடத்தையும் காட்டிருமா. அடுத்ததா இங்க பண்ற ஆராய்ச்சிகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வகையில அமேசான் காடுகளை பாதுகாக்கணும்னு நினைச்சிருந்தாலும் ஆராய்ச்சின்ற பேர்ல பல ஆபத்தான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற தங்க சுரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக அதுல இருக்க நதிகளை பாதரசத்தை கலக்கிறதும், விவசாயம் பண்றதுக்காக காடுகளை அழிக்கிறதும், சட்டவிரோதமா மரங்களை வெட்டுறதும், இப்படி ஒரு ஒரு விஷயமும் பண்றதுனால ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு கால்பந்து மைதானம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு காடுகளை அழிக்கிறதா சொல்றாங்க. இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, சில விஞ்ஞானிகள் எல்லாம் அங்க இருக்கிற புதிய புதிய சிற்றினங்களை கண்டுபிடிக்கிறதுனால அழிந்து வரும் விலங்குகள் இருக்கு இல்லையா, அதோட கழுத்துல ரேடியோ காலரை பொருத்தி அது எங்கெங்கெல்லாம் போகுது, அது பாதுகாப்பா இருக்கா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களை செயற்கைக்கோள் மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க. சரி, இதை பாதுகாக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல இருக்கிற எல்லா அரசாங்கங்களும் சேர்ந்து லாபம் இல்லாத சட்ட அமைப்புகளும் பாதுகாக்கப்பட்ட தேசிய பூங்காக்களை உருவாக்கியும், அப்புறம் அங்க இருக்கிற காட்டுவாசிகள் உதவியுடனும் அதுல வாழ்ற வனவிலங்குகளையும் காடுகளையும் தங்களால முடிஞ்ச அளவு பாதுகாக்கிறாங்க. அமேசான் காடுகளும் அங்க வாழ்ற விலங்குகளும் வெறும் அழகான மட்டும் இல்லைங்க, நம்ம பூமியோட ஆரோக்கியத்துக்கு தேவையான முக்கிய பங்கு இந்த அமேசான் காட்டிலே இருக்கு. நாம இன்னும் கண்டுபிடிக்கப்படாத பல உயிரினங்கள் அதுல வாழ்ந்துட்டு இருக்கு. அங்க இருக்கிற தாவரங்கள்லயும் உயிரினங்கள்லயும் மனித குலத்துக்கு தேவையான பல மருத்துவ குணங்களை கொண்டிருக்கலாம். இந்த இயற்கை அதிசயத்தை நம்ம அழிச்சோன்னு வச்சுங்களேன், மனித குலத்தோட எதிர்காலத்துக்கு பெரும் இழப்பா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால விலைமதிப்பற்ற இந்த அமேசான் பொக்கிஷத்தை நாம எல்லாரும் சேர்ந்து பாதுகாக்கிறது நம்மளோட கடமைன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.